பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து மதுரை மாநகராட்சி 31வது வார்டில் காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாக்குளம் முருகன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வேஷ்டி, சேலை, கரும்பு, சர்க்கரை, அரிசி உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக வார்டு செயலாளர் மோகன், காங்கிரஸ் வார்டு செயலாளர் பிரபு, கார்த்திக், பொன்னுசாமி, விசிக மாவட்ட செய்தி தொடர்பாளர் தாமரை வளவன் மற்றும் திமுக, காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இதுபற்றி பேசிய கவுன்சிலர் தல்லாக்குளம் முருகன், தமிழகத்தில் நல்லாட்சி செய்து வரும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் 3000 பொங்கல் பரிசு வழங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிய முதல்வருக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் வார்டு பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
எல்லாமே கொடுத்த நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு இந்த 31வது வார்டு மக்களுடைய சார்பிலும் காங்கிரஸ் சார்பாக அவருக்கு வாழ்த்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.